Hi friends, welcome to Yashikar. நிறைய அப்டேட்ஸ் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ண முடியல. இன்னைக்கு சண்டே இல்லையா, ஃபுல்லாக அப்டேட்ஸாக கொடுத்துடலாம். நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே ஃபேவரட்டான சீரியல் எதிர்நீச்சல், அதோட லாஸ்ட் டே ஷூட்டிங் வந்து நேற்றுக்கு முடிவடைஞ்சிருக்கு. அதோட ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சில பிக்ஸு, வீடியோஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ப ஷூட்டிங்கை முடிச்சுட்டு குரூப்பாக எல்லாரும் உட்காந்து ஒரு பிக் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் டே ஷூட்டிங் ஸ்பாட் அப்போ. ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நம்மளோட ஃபேமிலியில் ஒருத்தவங்களா இது வரைக்கும் நம்ம கூட ஜேர்னி ஆகிட்டு வந்துரு வந்துட்டு இருந்த இந்த டீம் வந்து இப்போ இதுக்கு மேலே இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம். இப்போ வந்து திருசெல்வம் சாரோட ப்ரொடக்ஷனில் மறுபடியும் ஒரு ஆடிஷன் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டேன் நானுமே. மேபி இதோட சீசன் டூ, அதாவது எதிர்நீச்சல் சீரியலோட சீசன் டூவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லை புது சீரியல் ஏதாவது வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு மருமகள் அப்படிங்கிற ஒரு சீரியல் மட்டும்தான் வருது. வேற ஒரு சீரியலோட டைம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த டைமிங்க்கு வந்து மருமகள் சீரியல் லான்ச் பண்ணுறாங்க போல இருக்குது. அதை பற்றி கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். இப்போதைக்கு எதிர்நீச்சல் சீரியல் ரொம்பவே நல்ல பீக்கில் போயிட்டு இருந்த சீரியல் சடனாக எதுக்காக இந்த ஒரு முடிவு, அதை அதுவும் டிஆர்பியில் தேர்ட் பொசிஷனில் இருந்துட்டு இருக்காங்க, நல்ல டிஆர்பி தான் வாங்கிட்டு இருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு தெரிஞ்சு டைரக்டர் சார் வந்து எதிர்பார்த்த அந்த ஒரு கதைக்களத்தை நோக்கி போகாமல் வேற ஒரு மாதிரி போயிட்டுருக்கு ட்ராக்கு. ஏன்னா மாரிமுத்து சார் இருந்தப்ப போன ட்ராக் வந்து வேற மாதிரி இருந்துச்சு, இப்போ சுற்றி சுற்றி வேற மாதிரி வந்து போயிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும், நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருந்தாலும் நல்லா போயிட்டு இருக்கும்போதே முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க போல இருக்கு. இப்போ ஸ்டோரி சரியில்லை அது இதுன்னு ஒரு சிலர் வந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க, நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் டிஆர்பியில் இப்போ வரைக்கும் மக்களோட மனசில் நல்லா இருக்கிறதுனால தான் நல்ல ஒரு டிஆர்பி வாங்க முடியுது. இதை விட கீழே இருக்கிற சீரியல்லாம் நல்லாவே ஓடிக்கிட்டு இருக்கும்போது இந்த சீரியலுக்கு என்னங்க, ஏன் இவ்வளோ கடுப்பில் பேசுகிற மாதிரி ஒரு சிலர் பேசுகிறாங்க அப்படின்னு தெரியல. டேரக்டர் இந்த முடிவை எடுத்ததுக்கு காரணம் வந்து அவர் எதிர்பார்த்த அந்த ஒரு போக்கில் வந்து ஸ்டோரி போகாமல் சுற்றி போகவே ரொம்ப சொதப்பாமல் சீரியலை முடிச்சிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்திருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. உண்மையாகவே இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா சீரியலை வந்து சுற்றி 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 கொண்டு முடிச்சு தொலைங்கப்பா அப்படின்னு ஆடியன்ஸே கேட்குற அளவுக்கு வச்சுக்காம டீசெண்டாக முடிச்சிடணும் அப்படின்னு டிசைட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நல்ல ஒரு விஷயம்தான். அடுத்த வாரம் சனிக்கிழமையோட இந்த சீரியல் வந்து முடியுது. லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.